வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி பற்றி பார்க்கலாங்க. இன்றைய நாள் நேரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைய பழமொழி என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. இன்றைய பழமொழி, வேலைக்குள் மூழ்கி உன் சிந்தனைக்கு சமாதி கட்டிவிடாதே என்று பழமொழியில் இருக்குங்க. அதோட இன்றைக்கி பிறந்தநாள் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் பிறந்தநாள் என்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளானது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி, தமிழாண்டு குரோதி ஆவணி மாதம் நான்காம் தேதி இன்று மேல்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை பௌர்ணமி உள்ளது. பின்பு இரவு பதினோரு மணி வரை பிரதமையும் அதனைத் தொடர்ந்து திவிதியையும் ஆரம்பமாகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்பு சதய நட்சத்திரமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை சோபனமும் அதன் பின்பு அதிகண்டமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை பவமும் அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரை பாலவமும் அதன் பின்பு இரவு பதினோரு மணி வரை கௌளவமும் அதனைத் தொடர்ந்து தைத்துலமும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை சித்தயோகமும் அதன் பின்பு மரண யோகமும் வருகிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பயம், கடகம் ஆக்கம், சிம்மம் சிக்கல், கன்னி அன்பு, துலாம் லாபம், விருச்சகம் களிப்பு, தனுசு நலம், மகரம் உயர்வு, கும்பம் சோர்வு, மீனம் பாசம். இன்றைய நல்ல நேரம் மற்றும் ராகுகால நேரங்கள். இன்று காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணி வரையும், காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்றே முக்கால் மணி வரையும் நல்ல நேரம் மற்றும் கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் உள்ளன. இன்றைய ராகு காலம் இன்று மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், இன்றைய சுக்கிரன் ஓரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், இன்றைய குரு ஓரை காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது.
அடுத்து இன்றைய பாட்டி வைத்தியத்தில் அவரை இலை சாறை தயிருடன் சேர்ந்து சாப்பிட்டால் பேதி நிற்கும் என்று பதிவில் உள்ளது. இன்றைய கோயில் திருவிழாக்களில் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் ஆண்டாள் மூலவருக்கு அலங்கார திருமஞ்சன சேவை நடைபெறுகிறது. இன்று காயத்ரி ஜபம் பூர உகந்த நாளாக அமைந்துள்ளது. அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் கோட்டயத்தில் உள்ள திருப்புலியூர் மாயப்பிரான் திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் அமைந்துள்ள மாவட்டம் ஆலப்புழா, மாநிலம் கேரளா, ஊர் திருப்புலியூர். இக்கோயிலின் மூலவர் மாயப்பிரான், அம்பாள் பொற்கொடி நாச்சியார். இத்திருக்கோயிலின் திருவிழாக்களானது மார்கழி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் கொடியேற்றி பத்து நாள் ஆராட்டு விழா நடைபெறுகிறது. தை மாதம் முதல் தேதியில் காவடி ஆட்டம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயிலில் பெருமாளின் நூற்றி எட்டு திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. கேரள மாநிலத்தில் பாண்டவர்களால் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ததாக கூறப்படும் பெருமாள் கோயில்களில் இத்தலமானது பீமன் பிரதிஷ்டை செய்ததாகும். இங்குள்ள மிகப்பெரிய கதாயுதம் பீமன் உபயோகித்ததாக கூறுவர். பீமனை போன்றே கோயிலிலும் அகன்று விரிந்து பரந்த கட்டுமான அமைப்பை கொண்டுள்ளது. இத்திருக்கோயிலில் பிரார்த்தனையானது தீராத நோய்களெல்லாம் தீரவும், திருமணத்தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இறைவனை பக்தர்கள் பிரார்த்திக்கின்றனர். அப்படி அவர்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் கோயிலில் தீபமேற்றி வழிபாடு செய்வதுடன் பெருமாள் மற்றும் தாயாருக்கு துளசியால் அர்ச்சனை செய்கின்றனர். மீண்டும் மற்றொரு நாளை பற்றிய நேர காலங்களையும் மற்றொரு கோயில் பற்றிய சிறப்பு தகவல்களையும் சுருக்கமாக காணலாம். நன்றி, வணக்கம்.